காரமடையின் மக்கள் சேவகர் மலைவாழ் மக்களுடன் சமத்துவ பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினார். மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி காரமடை மேற்கு ஒன்றிய மலை கிராமமான பில்லூர் அருகில் பூச்சமரத்தூர் மற்றும் தொண்டை கிராமத்தில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் மக்கள் சேவகருமான T.R. Shanmugasundaram அவர்கள் தங்களது குடும்பத்தினருடன் இணைந்து மலைவாழ் மக்களுடன் பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்களுக்கு புத்தாடைகள், அரிசி, பருப்பு மற்றும் மளிகை பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கு புத்தாடைகள் வழங்கி சமத்துவ பொங்கல் விழாவை சிறப்பித்தார். மேலும் அவர்களுடன் இணைந்து நடனமாடி அனைவரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். மேலும் தலைமை செயற்குழு உறுப்பினர் T.R. Shanmugasundaram அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
இங்கே பாருங்க.